நடிகை vanitha மாடர்ன் உடையில் வெளியிட்டுள்ள புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் மீண்டும் வைரலாகி வருகின்றது. தமிழ் திரையுலகில் மூன்று தலைமுறைகளாக நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் விஜயகுமார் மற்றும் மஞ்சுளா தம்பதிகளின் மூத்த மகள்தான் நடிகை vanitha. குழந்தை நட்சத்திரமாக சில படங்களில் நடித்த இவர் பின்பு விஜய்க்கு ஜோடியாக சந்திரலேகா திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். பின்பு ஆகாஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ள நிலையில் அவரை பிரிந்தார். இதில் மகன் ஆகாஷிடமும் மகள் வனிதாவிடமும் இருந்து வருகின்றனர். பின்பு இரண்டாவது திருமணம், ராபர்ட் மாஸ்டருடன் வாழ்க்கை, அடுத்த ஒரு திருமணம் என்று பல சர்ச்சைகளில் சிக்கிய இவர் பிரபல டிவியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதன் பின்பு cook with Comali கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற இவர் பிபி ஜோடிகள் ரம்யா கிருஷ்ணனிடம் வாக்குவாதம் செய்துவிட்டு நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினார். சமீபத்தில் மெர்லின் மன்ரோவை போல் தனது அலங்காரத்தை மாற்றிக்கொண்டு கவர்ச்சி உடையில் புகைப்படங்களை வெளியிட்டிருந்தார். இந்த புகைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்பொழுது டைட் டாப் கவர்ச்சி உடையை அணிந்து கொண்டு vanitha மீண்டும் புகைப்படங்களை வெளியிட்டுள்ள நிலையில் ரசிகர்கள் சரமாரியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். அட நம்ம வனிதா விஜயகுமாரா இது ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். ஏகப்பட்ட ரசிகர்கள் இந்த வயதிலும் செம ஹாட்டாக இருக்கிறீர்கள் எப்படிங்க என ஜொல்லுவிட்டு வருகின்றனர். தொடர்ந்து பல போட்டோஷூட்டுகளை நடத்தி இன்ஸ்டாகிராமையே திணறவிட போகிறார் vanitha vijayakumar என்பது கன்ஃபார்ம் ஆகி உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.